மேஷராசி அன்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் ஜனவரி மாதம் மாத பலன். நான் உங்கள் பள்ளிக்கரணை சித்தர் ஜோதிடர். மேஷராசி அன்பர்களே, மாத பலனை பார்க்கின்ற பொழுது வருட கிரக பெயர்ச்சி பெயர்ச்சியில் உள்ள கிரகங்களாகிய சனி பகவான் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் பனிரெண்டில் அமர்ந்திருக்கிறார். உங்கள் ராசிக்கு ஐந்தில் பஞ்சமாதிபதி என்கின்ற பஞ்சமஸ்தானத்திலே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். உங்கள் ராசிக்கு மூன்றாவது வீடாகிய மிதுன வீட்டிலே குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லுகின்ற கும்பஸ்தானத்திலே ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். இந்த கிரகங்கள் எல்லாம் வருட பெயர்ச்சி கிரகங்கள், அது அதனிடத்திலே இருக்கிறது. எனவே இந்த மாதம் பிறக்கின்ற வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடத்திலே ஜனவரி மாதம் உங்கள் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லுகின்ற தனுசு வீட்டிலே சூரிய பகவான் இருக்கிறார், சுக்கிர பகவான் இருக்கிறார், செவ்வாய் பகவான் இருக்கிறார், புதன் பகவான் அமர்ந்திருக்கிறார்கள். இவர்கள் எல்லாம் ஜனவரி மாதம் பிறந்த பின்பு பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறாம் தேதிகளிலே அங்கே இருந்து தசமஸ்தானம் என்று சொல்லுகின்ற மகர வீட்டிற்கு அனைவரும் இடம் பெயர்கிறார்கள். எனவே மாத துவக்கத்திலே உங்களுக்கு ஒரு பெரிய வளர்ச்சியும் மாத பிற்பகுதியிலே அதீத வளர்ச்சியும் காண இருக்கிறீர்கள். மேசராசி அன்பர்களுக்கெல்லாம் ஜனவரி மாதம் இனிப்பான ஒரு மாதமாகவே அமைகிறது. தொழிலாளர்களுக்கு வேலை செய்கின்ற இடத்திலிருந்த தடை தாமதங்கள் எல்லாம் விலகி முதலாளிகளின் அன்பும் அரவணைப்பும் கிடைக்க பெறுவீர்கள். மேலும் பங்கு வர்த்தகத்திலே இருக்கின்ற மேசராசி அன்பர்களுக்கெல்லாம் இது ஒரு ஏற்றமிகு மாதம். ஆன்லைன் வர்த்தகத்திலே இருக்கின்ற மேசராசி அன்பர்களுக்கெல்லாம் இது ஒரு உயர்வான நேரமாக ஜனவரி மாதம் அமைகிறது. இந்த ஜனவரி மாதத்திலே ஏற்றங்காண இருக்கின்ற நீங்கள் உங்கள் உடல் உபாதைகளை ஜீரணம் ஸ்தான் ஜீரணத்திலே சற்று கவனம் செலுத்தி வந்தால் உணவு பழக்க வழக்கங்களில் சில கட்டுப்பாடுகளை செலுத்த வேண்டும். மேலும் உங்கள் ராசிநாதனாகிய செவ்வாய் பகவான் தசமசானத்திலே உச்சம் பெற இருக்கிறார் ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி. மேசராசி என்றாலே அதனுடைய அன்பர்களுக்கெல்லாம் கோபம் ஆத்திரம் கொஞ்சம் அதிகமாகவே வரும். எனவே உங்கள் கோபதாபங்களை ஒதுக்கி வைத்தால் பிறக்கின்ற வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே ஜனவரி மாதம் ஒரு இனிமையான மாதம் என்று சொல்லலாம். மேலும் இந்த மாதத்திலே நீங்கள் விநாயகர் வழிபாடு செய்து வந்தால் உங்கள் வினைகள் எல்லாம் படிப்படியாக தீர்ந்து போகும். மேசராசி அன்பர்களே, ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலை ஐந்து நாற்பத்தி ஒன்று ஏஎம் வரையில் சந்திராஷ்டமம் உங்களுக்கு இருக்கிறது. இந்த சந்திராஷ்டம காலங்களிலே நீங்கள் புதிய முயற்சிகளிலும் எதிலும் ஈடுபடாமல் அமைதி காத்தால் மிக சிறப்பான பலனை அடைவீர்கள்.